போன்லெஸ் சிக்கனை வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் சாப்பிடக்கூடிய ஒரு snacks recipe தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. தேவையான அளவு போன்லெஸ் சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் கால் கிலோ சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. கையளவு கொத்தமல்லியை நல்லா பிச்சு விட்டுட்டு இதில் சேர்த்துக்கிறலாம். நான் சொல்கிற அளவு எல்லாமே கால் கிலோ சிக்கனுக்காண்டி தான். நீங்கள் அதுக்கு மேலே எடுத்தீங்கன்னா இதையே கூட்டி குறைச்சி போட்டுக்கிறலாம். இப்போ ப்ரெட் க்ரம்ஸு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் சேர்த்துக்கிறேன். ப்ரெட் க்ரம்ஸ் இல்லை அப்படின்னா ப்ரெட்டை கூட ரெண்டு ப்ரெட் அளவுக்கு சேர்த்துக்கிறலாம். பிச்சு விட்டுட்டு இதில் போட்டுக்கலாம். ப்ரெட் க்ரம்ஸு சேர்த்ததுக்கப்புறமா சீஸ் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். சீஸ் வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி சேர்க்க வேணாம். மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா எல்லாமே கால் ஸ்பூன் அளவுக்கு, தேவையான அளவு உப்பு சேர்த்து இதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கிறணும். நைஸ் ஆகிற அளவுக்கு லைட்டாக ஸ்பூனை வச்சுட்டு ரெண்டு கிண்டு கிண்டி விட்டுட்டு அரைச்சிங்கன்னா எல்லா பக்கமும் ஈவனாக இந்த மாதிரி அரைச்சி வந்திருக்கும். இந்த மாதிரி சாஃப்டாக எல்லா பக்கமும் ஒரே மாதிரி ஈவனாக வர மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கையில் கொஞ்சமாக நெய்யில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து உருட்டிட்டு நடுவில் ஹோல் போட்டுக்கலாம். வடக்கி தட்டுற மாதிரி தான் லைட்டாக தட்டி எடுத்து ஹோல் போட்டுக்கலாம். தண்ணி தொட்டும் தட்டுனீங்கன்னா ஈஸியாக தட்ட வரும். ஒரு முட்டை எடுத்திருக்கேன். கால் ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. மிளகுத்தூள் உப்பு எல்லாமே முட்டையோட நல்லா மிக்ஸ் ஆகிருக்க அளவுக்கு இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ இதை நல்லா ஒரு நிமிஷம் மட்டும் நான் பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க சிக்கன் எல்லாத்தையும் இந்த மாதிரி ரவுண்டாக தட்டி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே நம்ம க மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க முட்டையில் ஒரு டிப் பண்ணிவிட்டு ப்ரெட் க்ரம்ஸை இது மேலே நல்லா தூவி எடுத்து வச்சுக்கிறலாம். ப்ரெட்டை நல்லா மிக்சியில் பொடியை அரைச்சிட்டு வறுத்து வச்சிங்கன்னா அதுதான் ப்ரெட் க்ரம்ஸு. இது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லா மொறு மொறுன்னு வரும் பொரிக்கும்போது. ப்ரெட் க்ரம்ஸ் இல்லாதவங்க கார்ன்ஃப்ளெக்ஸ் இருந்தால் கூட கார்னை நல்லா உதுத்துட்டு அதையும் சேர்த்து இந்த மாதிரி பெரட்டி எடுத்துக்கிறலாம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக கருவேப்பிலை மட்டும் சேர்த்துட்டு நம்ம பெரட்டி வச்சுருக்க சிக்கன்ஸ் எல்லாத்தையுமே எண்ணெயில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறணும். ஒவ்வொரு பக்கமும் நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். இப்போ இந்த ப ஒரு பக்கம் மட்டும் நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இதை நல்லா திருப்பி போட்டு மறுபடியும் ரெண்டு பக்கமும் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் ஃப்ரை பண்ண போகிறேன்.
முக்கியமாக அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை பண்ணிங்க அப்படின்னா உள்ளே நல்லா சிக்கன் வெந்திருக்கும், வெளியில் நல்லா ப்ரெட் க்ரம்ஸ் போட்டனால மொறு மொறுன்னு டேஸ்டியாக அட்டகாசமாக இருக்கும். மிக்சியில் அடிச்சுட்டு எக்கில் கோட் பண்ணி ப்ரெட் க்ரம்ஸில் ஒரு பெரட்டி பெரட்டி எண்ணெயில் பொரிச்செடுத்தால் chicken donut ரெடி. ரொம்பவே ஈஸியாக ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் செய்யக்கூடிய snacks ரெசிபி தான். கருவேப்பிலை போட்டனால எண்ணெயில் கூட கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே இல்லை. ப்ரெட் க்ரம்ஸ் மட்டும்தான் லைட்டாக உதிர்ந்துருந்துச்சு. எண்ணெயோட கலரும் சேஞ்ச் ஆகலை. குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்ததுக்கு எங்கள் பசங்களாம் நல்லாவே சாப்பிட்டாங்க. முட்டையில் கோட் பண்ணியிருக்கனால முட்டையோட இதுவும் சிக்கனோட ஃப்ளேவரும் அட்டகாசமாக இருந்துச்சு. வெளியில் நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. முக்கியமாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா கீழே இருக்க லைக் பட்டனை தட்டி விடுங்க.